vinayagar பிரம்மச்சாரி கிடையாதா? அவருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்களா? இதுக்கு பின்னாடி சொல்லப்படுற விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குழந்தைகளுக்கு தொடக்க கடவுளாவும் தடைகளை நீக்கிற தெய்வமாவும் முதன்மையா வணங்கப்படுற vinayagar குறித்து பக்தர்கள் மத்தியில காலங்காலமா ஒரு கேள்வி நிலவி வருது. vinayagar திருமணம் செஞ்சாரா இல்லையா, அவரு பிரம்மச்சாரியான்றதுதான். சிலர் விநாயகருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்கன்னு நம்புறாங்க. இன்னொரு பக்கம் பலரும் அவர் பிரம்மச்சாரின்னு சொல்லி வழிபடுறாங்க. வட இந்திய புராணங்கள்ல விநாயகருக்கு புத்தி மற்றும் சித்தின்ற ரெண்டு மனைவிகள் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்க வெறும் பெண் வடிவுகளா மட்டும் இல்லாம வாழ்க்கையோட முக்கிய கூறுகளான அறிவையும் வெற்றியையும் குறிக்கிற சக்திகளா விளங்குறாங்க. vinayagar எல்லா செயல்களுக்கும் முன்னாடி வணங்கப்படுறது நம்முடைய அறிவும் வெற்றியும் இணைந்து செயல்படணும்ன்றதுனாலதான். இந்த அடிப்படையில தான் இந்த ரெண்டு சக்திகளை அவருடைய துணைகளா விவரிக்கிறாங்க. தென்னிந்தியாவுல பெரும்பாலான vinayagar கோவில்கள்ல அவர் தனியா எந்த விதமான துணையும் இல்லாம வணங்கப்படுறாரு. இங்க விநாயகரை பிரம்மச்சாரின்னும் பார்வதி தேவியோட மிகுந்த பக்தர்னும் கருதி வழிபடுறது வழக்கமா இருக்கு. விநாயகரோட திருமண கதையில இன்னொரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கான். ஒரு நாள் துளசி தேவி vinayagar தியானத்துல இருந்தப்போ அவரை பார்த்து காதலிக்க ஆரம்பிச்சதாவும் திருமணம் செய்ய ஆசைப்பட்டாங்கன்னு, ஆனா vinayagar அவங்கள ஏற்க மறுத்து இருக்காரு. அதனால கோபம் அடைஞ்ச துளசி உனக்கு ரெண்டு திருமணங்கள் நடக்கும்னு சாபமிட்டு இருக்காங்க. பதிலுக்கு vinayagar நீ ஒரு தாவரமா மாறுவன்னு சாபமிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல விநாயகரே இறங்கி வந்து ஆறுதலா எல்லா சடங்குகள்லயும் புனிதமா பயன்படுத்துற செடியா இருப்பன்னு ஆசிர்வதிச்சிருக்காரு. இந்த கதை விநாயகருக்கு திருமணம் நடந்ததற்கான ஒரு புராண காரணியா சொல்லப்படுது.